இந்த வீடியோவில் வந்து மத்திய அரசோட முக்கியமான ஒரு திட்டம் வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னா முத்ரா திட்டம், பிரதமரின் முத்ரா திட்டம். ஸோ இது எப்போ தொடங்கினாங்கன்னா 2015 ஏப்ரலில் தொடங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். ஸ்கீமில் திட்டத்தில் அது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓகே, இதை பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிறு குறு தொழில்களை ஊக்குவிக்கும் வகையில், இது பார்த்தீங்க அப்படின்னா சிறு குறு தொழில்களை ஊக்குவிக்கும் வகையில் 20 லட்சம் வரை பிணையில்லா கடன் அளிக்கும் திட்டம் தான் இந்த முத்ரா திட்டம். இது 2015 ஏப்ரலில் தொடங்கப்பட்டது. இது பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்சம் அப்படின்ற மாதிரி தான் 2015 10 லட்சம் உச்ச வரம்பு கடன் எவ்வளோ கொடுப்பாங்கன்னா பிணையில்லாத கடன், அது ஒரு முக்கியமான ஒன்று. 10 லட்சம் கடன் உச்ச வரம்பு அப்படின்னு தொடங்கப்பட்டது. பட் இப்போது 2024-25 என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த 10 லட்சத்தை 20 லட்சமாக மாற்றிட்டாங்க. 10 லட்சத்தை உச்ச வரம்பு 20 லட்சமாக கடன் தொகையை மாற்றிட்டாங்க. ஸோ இதில் வந்து கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி இதில் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஓகே, இப்போ கரண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமரின் முத்ரா திட்டத்தின் கீழ் இதுவரை 55 கோடி பயனாளிகளுக்கு சுமார் ரூபாய் 34 லட்சம் கோடி மதிப்பிலான பிணையில்லா கடன் வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா, கூற்று காரணம் வந்து அதில் இந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸ்டார்டிங்கில் 10 லட்சம் உச்சவரம்பு, இப்போ வந்து 20 லட்சம் அப்படின்ற மாதிரி கூற்று 1 கூற்று 2 வந்து வைக்கலாம். ஓகே, இப்போ கரண்ட்டில் வந்து 55 கோடி பயனாளிகளுக்கு 34 லட்சம் கோடி மதிப்பிலான கடன் வந்து வழங்கப்பட்டுள்ளது இந்த திட்டத்தின் கீழ். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திட்டம்.